ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் மாலை வணக்கம். சரி மக்களே, இன்னைக்கு வந்து ஒரு மலரின் கதை அப்படின்ற தொடரில் 64வது பகுதியை நம்ம பார்க்க போகிறோம். 63வது பகுதியில் நான் என்ன சொல்லியிருந்தேன் ஃபைனலாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருங்க மக்களே, அதுக்கு முன்னாடி என்னுடைய அன்பான சொந்தங்களுக்கு, என் வீடியோ பார்க்குற அனைத்து சொந்தங்களுக்கும் உறவுகளுக்கும் மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். உங்களுடைய சப்போர்ட்டு மேன்மேலும் எனக்கு வேணும். இதே போல் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணுற அனைத்து உறவுகளுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மிக்க நன்றி. ஓகே, இப்போ வந்து நம்ம 63வது பகுதியில் ஃபைனலாக என்ன முடிச்சிருந்தேன் அப்படின்றத பார்க்கலாமா? ஓரலாக பார்த்துடலாம். அதாவது எனக்கு வந்து காய்ச்சல் வந்துருச்சு. காய்ச்சல் வந்த உடனே நான் அணத்திக்கிட்டு உள்ளே கிடக்குறேன். நைட் நேரம். மாம்ஸ் வந்து இல்லை, அவர் வந்து வேலைக்கு போயிட்டாங்க, நைட் வேலைக்கு போயிட்டாங்க. அப்போ நான் வந்து படுத்து அணத்திக்கிட்டு கிடக்குறேன். குளிர் காய்ச்சல் பயங்கரமாக இருக்குது. அப்போ வந்து எங்கள் மாமியார் வரவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ராஜா ராஜான்னு சொல்லி 3 தடவை கூப்பிட்டுட்டு அவங்க பாட்டுக்கு போயிட்டாங்க. அதே காம்பவுண்டில் ஃபஸ்ட்டு எங்கள் வீடு வந்து லாஸ்ட்டு, ஃபஸ்ட்டு வீட்டில் இருக்கிற கல்யாணி அக்கா, ஈசக்கா எல்லா பேரும் உட்காந்து ஒரு 6-7 மணிக்கு டெய்லி மீட்டிங் போடுவாங்க. அந்த டயத்தில் பேசிகிட்டு இருக்கும்போது, ஏப்ல இரு யாரோ அணத்துற சத்தம் கேட்குதுன்னு அந்த கல்யாணி அக்கா சொல்லி எல்லாரும் எங்கள் வீட்டுக்கு தான் மலர் தான் அணத்துற சத்தம் கேட்குதுன்னு சொல்லி எல்லாரும் வந்துட்டாங்க. வந்துட்டு என்ன அப்படி இப்படி இருக்குன்னு குது குதுன்னு அப்படி காய்ச்சல் நெருப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு, என்ன உன் மாமியா இப்போ வந்துச்சு அப்படின்னு கேட்டாங்க. ஆமாக்கா கூப்பிட்டாங்க, எனக்கு பதிலே சொல்ல முடியல, அவங்க பாட்டுக்கு போயிட்டாங்க அப்படின்னு. நல்ல பொம்பளை போ, வாழ நாங்களாவது ஆஸ்பத்திரி கூட்டு போகிறோம்னு சொல்லிட்டு அவங்க 2 பேரும் கைத்தாங்களா ஈசக்காவும் ஒரு பக்கம் கல்யாணிக்காவும் தூக்கி. உண்மையிலே மக்களே, நான் வந்து பழசை மறந்தேன்னு வச்சுக்கோங்களேன், நான் நல்லாவே இருக்க மாட்டேன். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை, கஷ்டமான ஒரு சூழ்நிலையில் உதவுன ஜனங்களை இப்போ வரைக்கும் எனக்கு மைண்டில் நான் வச்சுட்டே தான் இருக்கேன். அந்த மாதிரி ஒரு நல்ல குணம் உள்ளவங்க அவங்க தான். சரி மக்களே, அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போய் அது எல்லாமே நீங்களே பார்த்தீங்க. இப்போ நம்ம அதுக்கப்புறம் என்ன நடந்தது அப்படின்றத 64வது பகுதியில் பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாம். ஹாஸ்பிட்டல் போனோம். அங்கே பார்த்தா டாக்டர் இந்த மாதிரின்னு சொன்னாங்க. உடனே சந்தோஷம் தாங்கலை எனக்கு. அப்புறமேட்டு காலையில் எங்கள் மாமா வந்த உடனே மொதல் வேலையாக சொன்னேன் பார்த்துக்கோங்க. அவருக்கு அதை விட ஆனந்தம் தாங்கலை. என்ன சொல்கிற அப்படின்னாரு. ஆமாங்க, எனக்கு தெரியல, காய்ச்சல் வந்துருச்சுன்னு காய்ச்சலுக்காண்டி தான் ஆஸ்பத்திரிக்கு போனோம். இந்த கல்யாண அக்கா தான் கூட்டிகிட்டு போனாங்க. அவங்க தான் ஆஸ்பத்திரிக்கு காசும் கொடுத்தாங்க மக்களே, அதை சொல்ல மறந்துட்டேனே. கல்யாணி அக்கா தான் 200 ரூபா ஃபீஸும் கொடுத்து எனக்கு ட்ரீட்மெண்ட்டும் பார்த்து வீட்டில் கொண்டு வந்து விட்டாங்க. உண்மையிலே கடவுள் மாதிரி தான் அவங்களெல்லாம் நான் மறக்கக்கூடாது லைஃப்பில். மறந்தேன்னு வச்சுக்கோங்களேன், என் லைஃப்பில் நல்ல விஷயங்களே நடக்காது. அந்த மாதிரி தான் நான் எனக்கு தோணும். ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் யாராவது எனக்கு உதவி பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அது எனக்கு என் வாழ்நாள் பூரா நான் மறக்கவே மாட்டேன். அந்த மாதிரி ஒரு கேரக்டர் தான் நான்.
அப்போது எங்கள் மாமாட்ட சொன்னோன்னே அவருக்கு சந்தோஷம் தாங்கலை. கல்யாணி அக்காட்ட போய் உடனே பேசிட்டாரு. அக்கா ரொம்ப சந்தோஷங்க்கா, இந்த நான் மாதிரி ஒரு சூழ்நிலையில் இந்த பிள்ளைய ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போயிருக்கீங்க, உதவியை மறக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டே, போடா நீ பார்க்கல என்ன என் தங்கச்சி தானே அப்படின்னு அந்த அக்கா அசால்ட்டாக பேசுவாங்க. போடா வாடான்னு தான் சொல்லுவாங்க எங்கள் வீட்டுக்காரர். சரி சரி போடா, நீ வேலைக்கு போகிற என்ன பண்ணுறது, ஆனால் உங்கள் அம்மா பண்ணுறது ரொம்ப கொடுமைப்பா, வந்து கதவை தட்டியிருக்காங்க, இந்த பிள்ளை என்னன்னு பேச முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்குது, கதவுக்கிட்ட இருந்தவங்க உள்ளே தான் வந்தால் தான் என்ன, அந்த பிள்ளை ஒத்தையில தானே கிடக்கு, உள்ளே வந்து என்னம்மா ஏதுமான்னு பேசினா தான் என்ன அவங்க அம்மா அப்படின்னு சொல்லி அந்த அக்கா சத்தம் மாட்டாங்க. அவங்க அப்படிதாக்கா என்ன பண்ண சொல்கிறீங்க அப்படின்னாரு இவர். அதுக்கப்புறம் நாங்கள் தாண்டா பார்த்து கூட்டிகிட்டு போயிட்டு வந்தோம் அப்படின்னாங்க. சரி சரி நல்லா சொல்லிச்சுக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்தோஷம். அதுக்கப்புறம் எங்களுக்கு இதே தான், எங்களுக்கு ரெண்டு பேருக்கு மைண்ட்லேயும் இதே தான் ஓடுது. குழந்தை பிறக்க போது என்ன பண்ண போகிற ஏது பண்ண போகிற, இப்படி சந்தோஷம் பொங்குது எனக்கெல்லாம். கடவுள் வந்து கல்யாணம் ஆகி ஒரு 2 மாதம்தான் மக்களே நான் ஃப்ரீயாக இருந்தேன். 3வது மாதம் என் மகன் நின்றுட்டான். அப்படி ஒரு சூழ்நிலை, கஷ்டம், கடன், கப்பு, வருமானம் கம்மி, இப்படி ஒரு சூழ்நிலையில ஒரு என்னமோ சொல்லுவாங்க, குறிஞ்சி பூ பூத்த வருஷ கணக்கில், வருஷம் எத்தனையோ வருஷத்துக்கு ஒரு தடவை தான் அந்த குறிஞ்சி பூ பூக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு அபூர்வம் எங்களுக்கு வந்து என் மகன் நின்றது. அப்படி ஒரு சந்தோஷம் இல்லையில, எப்படி சொல்கிறதுனே தெரில. இப்போ அந்த உணர்வு எனக்கு வருது, அதனால தான் எனக்கு வாய் வளர்ந்து பேசக்கூட வர மாட்டேங்குது. அப்படி ஒரு சந்தோஷம் மக்களே, உண்மையிலேயே அந்த தருணத்தில் எங்களுக்கு சந்தோஷம் அப்படின்னா அது ஒன்று தான். அப்புறமேட்டுக்கு சரின்னு சொல்லிட்டு அடுத்து செக்கப் போக எல்லாமே நாங்கள் வந்து ப்ரைவேட்லேயே நாங்கள் போகவே இல்லை. அந்த அம்மா சொன்னாங்க மாசமாக இருக்குமா அப்படின்றதோடு சரி, எல்லாமே ஜிஹெச் தான். ஜிஹெச் பக்கத்துலேயும் கிளினிக் இருக்குது. இப்போ ஜிஹெச்னா எங்களுக்கு தல்லாகுளம், இது கோரிப்பாளையத்தில் இருக்க பெரிய ஆஸ்பத்திரிக்கெலாம் போக வேண்டியதில்லை. நாங்கள் இருந்த ஏரியாலே பக்கத்துலேயும் ஜிஹெச் இருக்குது. அங்கங்கே அந்தந்த ஏரியாவில் இருக்கும் பார்த்தீங்களா, அங்கேயே போய் ஊசி போடுறதுலேருந்து எல்லாமே கரெக்டாக எத்தனை ஊசி போடணும், எந்த மாதம் போகணும். நான் சும்மாவே எல்லாத்துலேயும் பர்ஃபெக்டாக இருப்பேன். பார்த்தீங்கன்னா ஊசி போடுறதுல இருக்கட்டும், ஒரு அட்டையை கொடுத்துட்டாங்க. அட்டையில் எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கோம். எல்லாம் கனெக்ட் பண்ணி ஊசி போட்டு வந்துக்கிட்டு இருக்கேன் அந்த மக்களே. இப்போ எனக்குன்னு ஒரு நாள் என்ன பண்ணாங்க, மாமா வீட்டில் இருந்தார் அன்றைக்கி லீவு, வேலைக்கு போகல. அப்போ என்ன பண்ணேன், ஏங்க எனக்கு என்னன்னு தெரில, மாங்காய் சாப்பிடணும் போல் இருக்குது அப்படின்னு நான் சொல்கிறேன். சொன்ன உடனே அது பார்த்தீங்கன்னா எந்த மாதம்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர். ஆமாம் சரி, இந்த ஸ்டேஜில் தான் செப்டம்பர் மாதம்தான் பையன் நின்னது. பார்த்தீங்கன்னா அந்த நேரம் வந்து மாங்காய்லாம் அபூர்வம் தான், கிடைக்காது. அந்த சீசன் டயத்தில் தான் மாங்காய்லாம் கிடைக்கும். பார்த்தீங்கன்னா கேட்ட உடனே மனுஷன் அலைஞ்சிருக்காரு.
அலையா அலையிறாரு. அந்த மாங்காவை எங்கேயுமே கிடைக்கலையா, அப்படி அலையிறாரு. அப்போ ஒரு இடத்துல எங்கேயோ எங்கள் மாமியார் பார்த்தாங்களாம். பார்த்துட்டு கேட்டாங்களா, என்னடா இங்கிட்டு போகிற அப்படின்னு. அப்போ தான் விஷயத்தையே சொல்லியிருக்காரு. இல்லை மலர் மாங்காய் கேட்டுச்சு, அதான் நானும் கடை கடையாக அலையிறேம்மா, ஒரு பக்கமும் கிடைக்கல அப்படின்னு இருக்காரு. அப்படியா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ தான் பேரன் வரப்போகிற விஷயத்தையே எங்கள் வீட்டுக்காரர் அவங்க அம்மாட்ட சொல்லியிருக்காரு தற்செயலாக. ஏன்னா அவங்க நடத்துறது என்னை வந்து ரொம்ப ஒரு பிடிக்காத மருமகனாலுமே அப்படி ஒரு, அது எப்படி சொல்கிறதுன்னே தெரில, அந்த மாதிரி என்னை வந்து ரொம்ப அறவே அவங்களுக்கு பிடிக்காது. அதனால் எங்கள் வீட்டுக்காரர் இப்படி வெறுக்கிறாங்களே இவளை அப்படின்னு சொல்லி அவருக்கும் கொஞ்சம் அவங்க அம்மா மேலே கொஞ்சம் கோவம் தான். அதனால் என்ன பண்ணிட்டாரு, அந்த விஷயத்தை சொல்லவே இல்லை. அதுக்கப்புறம் அவங்க கேட்டு அவங்களா தெரிஞ்சுக்கிட்டாங்க. சரி போடா, இப்போ என்ன மாங்காய் இல்லைன்னா அப்பையும் சரி சரி எங்கிட்டாவது பார்த்து பிள்ளைக்கு வாங்கி கொடுறா அப்படின்னு சொல்கிறத விட்டுட்டு இதுக்கு போய் அலைஞ்சிக்கிட்டு கிடக்கிற, இந்த சீசன் இந்த டயத்தில் எங்கே கிடைக்க போகுது, போடா போய் வேலை வெட்டியை பார்ப்பானா அப்படின்னு இருக்காங்க. ஏம்மா நல்ல விஷயம் சொல்லியிருக்கேன், அப்போ கூட நீ நல்லா பேச மாட்டியா, அவளை ஏம்மா அப்படி கரைச்சி போட்டுற அப்படின்னு சொல்லிவிட்டு இவரும் திட்டி விட்டு வந்துட்டார். வந்து இதை பூராத்தையும் என்கிட்ட சொல்கிறார் மக்களே. நான் எங்கள் கூடயா போனேன், நான் கூடலாம் போகல, அவராக தான் போனார். போயிட்டு வந்து இந்த மாதிரி சொன்னாங்க அம்மா அப்படின்றத அவங்க அம்மா சொன்னதை அப்படியே எனக்கு சொல்கிறார். எனக்கு இது என்னடா இது ஒரு மாங்காய் கேட்டது குத்தமாடா, அதை கூட சலிப்பாக சொல்கிறாங்கன்ட்டு. ஆனால் அந்தந்த நிமிஷம் அதை நான் மறந்துடுவேன் மக்களே. உண்மையிலேயே அதை வந்து நான் கடவுளுக்கு நன்றி சொல்லுவேன். இவங்க அம்மா என்ன பேசினாலும் எது பண்ணாலும் நான் வந்து மறந்துடுவேன். மறந்துட்டு என் வீட்டுக்காருக்கு வந்து எந்த குறையும் இல்லாமல் நான் நடந்துக்குவேன். இப்போ உங்கள் அம்மா இப்படி சொல்கிறாங்க, இப்படி வைக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி அந்த கோவத்தை வந்து கணவர் மேலே காட்டுறதுனால என்ன ஆக போகுது சொல்லுங்கள்? ஒன்றுமே கிடையாது. எனக்கு வந்து அலாதி பிரியம் எங்கள் மாமா தான். எனக்கு உயிர் எல்லாமே அவர் தான். அதனால் அவங்க அம்மா என்ன பண்ணாலும் சரி, அவங்க தம்பி என்ன பேசினாலும் சரி, அதெல்லாம் அப்போதைக்கு தான் காதில் வாங்குவேன் மொழி, அதுக்கப்புறம் அதை மறந்துடுவேன். இவரோட சந்தோஷம் எனக்கு முக்கியம். அதில் எந்த குறையும் இல்லாமல் நடந்துக்கிற மக்களே. நான் வந்து உண்மை சத்தியமாக சொல்கிறேன், பொய்யெல்லாம் சொல்லலை. சரி மக்களே, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரே ஜாலி தான், சந்தோஷம்தான். பார்த்தீங்கன்னா கோயிலுகளும் போக அப்படியே நாங்கள் எங்களால் வருமானத்துக்கு எதில் எங்கே போகலாம் சிக்கனமாக. முக்கியமாக நாங்கள் எங்கே போவோம்னா பார்க் முருகன் கோயில் போவோம். அங்கே என்ன 5 ரூபா டிக்கெட்டு. அந்த 5 ரூபா டிக்கெட்டை கொடுத்துட்டு நாங்கள் பாட்டுக்கு ஜாலியாக சுற்றி பார்த்துட்டு ஏதோ டைம் பாஸ் பண்ணிவிட்டு வருவோம் மக்களே. இதுதான் எங்களுடைய பொழுதுபோக்காகவும் இருந்துச்சு. சரி மக்களே, இன்னொரு நிகழ்வில் நம்ம உண்மை சம்பவத்தை பார்க்கலாமா? இதுவரைக்கும் என்னோட வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுற அனைவருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மலர் ராஜா சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. பாய், மீண்டும் சந்திப்போம்.